திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஒருங்கிணைந்த நீதிமன்ற நுழைவாயிலில் முன்பு வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பழனி வழக்கறிஞர் சங்க தலைவர் அங்குராஜ், செயலாளர் கலை எழில்வாணன், இணை செயலாளர் மணிவண்ணன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர்கள் திரளாக கலந்து கொண்டு தமிழக அரசு வழக்கறிஞர்களை தாக்குபவர்கள் மீது கடுமையான தண்டனைகள் வழங்குவதற்கு வழிவகை செய்ய வேண்டும், ஒன்றிய அரசு உடனடியாக வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பை வழங்கும் வகையில் தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் சின்னமனூர் நகராட்சியில் 50,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சொக்கநாதபுரம், சிவசக்தி நகர், அக்ரஹாரம், வண்டிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் அமைக்கப்படும் தார் சாலைகள் தரம் இல்லாமல் கால் வைத்தாலே உள்ளே போகக்கூடிய நிலையில் இருப்பதாகவும் ஆங்காங்கே பெயர்ந்து வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் நகராட்சி பகுதி முழுவதும் ஜல்ஜீவன் திட்டத்தில் கொடுக்கப்பட்ட இணைப்புகளில் தண்ணீர் வராமல் உள்ளதுடன் இணைப்பு வழங்குவதற்கு தோண்டப்பட்ட பள்ளங்கள் சரிவர மூடாததால் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு வருகிறது என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் சின்னமனூர் நகராட்சி பகுதியில் அம்ருத் திட்டத்தின் பணிகள் மற்றும் வளர்ச்சிப் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்து தரம் இல்லாமல் பணி செய்திடும் ஒப்பந்ததாரரின் ஒப்பந்தத்தை ரத்து செய்திட வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடைபயணம் போராட்டம் நடைபெற்றது. சென்னை டிபி சத்திரம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் நேபாளம் நாட்டை சேர்ந்த பெண் ஒருவர் மது போதையில் அவரது 6 வயது குழந்தையை அடித்து துன்புறுத்துவதாகவும் அரை நிர்வாணமாக நின்று கொண்டு அப்பகுதியில் செல்லும் நபர்களிடம் தகராறு செய்து அவர்களை தாக்க முயல்வதாகவும் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு பொதுமக்கள் தகவல் அளித்துள்ளனர். அதன் பேரில் டிபி சத்திரம் காவல் பெண் உதவி ஆய்வாளர் கலைச்செல்வி சம்பவ இடத்திற்கு சென்று அரை நிர்வாணமாக தகராறு செய்து கொண்டிருந்த நேபாள நாட்டு பெண்ணை இழுத்து அவர் மீது துணி போர்த்தி சமாதானம் செய்ய முயன்றுள்ளார். அப்போது மது போதையில் இருந்த நேபாள நாட்டு பெண் உதவி ஆய்வாளர் கலைச்செல்வி மீது தாக்குதல் நடத்தியுள்ளார். இதில் உதவி ஆய்வாளர் கலைச்செல்வி முகத்தில் நகக்கீறல்கள் வீக்கம் ஏற்பட்டுள்ளது. அதன் பிறகு சக காவல்துறையினர் கலைச்செல்வியை மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து உதவி ஆய்வாளர் கலைச்செல்வி டிபி சத்திரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் நேபாளம் நாட்டை சேர்ந்த சீதா என்ற பெண்ணை காவல் நிலையம் அழைத்து சென்று போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த செவலபுரை வராக நதியில் ஒரு பெண் மற்றும் ஒரு ஆண் என 2 சடலங்கள் தண்ணீரில் மிதப்பதாக அப்பகுதி பொதுமக்கள் வலத்தி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் மேல்மலையனூர் தீயணைப்பு துறையினர் உதவியுடன் 2 சடலங்களையும் மீட்ட வலத்தி போலீசார் உடற்கூறு ஆய்வுக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இறந்தவர்கள் யார் என விசாரணை மேற்கொண்டனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் சடலமாக மீட்கப்பட்ட இருவரும் கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த தேவி மற்றும் அவருடைய மகன் ராகுல் என்பது தெரியவந்துள்ளது. இவர்களுக்கு செவலபுரை கிராமத்தில் உறவினர்கள் இருக்கும் நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வராகநதி ஆற்றங்கரை அருகே உள்ள ஒண்டி அய்யனாரப்பன் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்ததாக கூறப்படும் நிலையில் ஆற்று நீரில் மூழ்கி இறந்தார்களா, கொலை செய்யப்பட்டார்களா அல்லது தற்கொலை செய்து கொண்டார்களா என போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவின் போது படுகாயம் அடைந்தவர்களுக்கு நீலகிரி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த செவிலியர் சபீனா என்பவர் ஜிப்லைன் மூலம் சென்று முதலுதவி சிகிச்சை அளித்தார். அவரின் இச்செயலுக்காக பாராட்டுகள் குவிந்த நிலையில் அவருக்கு தமிழக அரசு சார்பில் கல்பனா சாவ்லா விருதை தமிழக முதல்வர் வழங்கினார். இதையடுத்து சென்னையில் இருந்து சொந்த ஊரான கூடலூருக்கு வருகை தந்த செவிலியர் சபீனாவிற்கு ஏராளமான பொதுமக்கள் மாலை அணிவித்து பூக்கள் தூவி வரவேற்பு அளித்தனர். தூத்துக்குடி அருகே உள்ள மாப்பிள்ளை ஊரணி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட தாளமுத்து நகர் பகுதியில் ராமதாஸ் நகர் குடிசை மாற்று வாரியம் அமைந்துள்ளது. இதில் ஏராளமான பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த குடிசை மாற்று வாரியத்திற்கு சொந்தமான 15 சென்ட் நிலத்தில் குடிசை மாற்று வாரியத்தில் வசிக்கும் பொதுமக்கள் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் குடிசை மாற்று வாரியத்திற்கு சொந்தமான இந்த இடத்தை அப்பகுதியைச் சேர்ந்த தனிநபர்கள் சிலர் ஆக்கிரமித்து விற்பனை செய்ய முயற்சி செய்து வருகின்றனர். இது தொடர்பாக தாளமுத்து நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறி ராமதாஸ் நகர் குடிசை மாற்று வாரிய பொதுமக்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு புகார் மனு அளித்தனர். அதில் குடிசை மாற்று வாரியத்திற்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சிக்கும் நபர்களை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே திருவிடந்தை கடற்கரையில் சர்வதேச காற்றாடி திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் Malaysia, Germany, Thailand, Switzerland, Vietnam உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இருந்தும் இந்தியாவில் உள்ள பல்வேறு நகரங்களில் காற்றாடி பறக்க விடுவதில் கைதேர்ந்த வீரர்கள், வீராங்கனைகள் என 200க்கும் மேற்பட்டோர் 10 அணிகளாக பிரிந்து காற்றாடிகளை பறக்கவிட உள்ளனர். முன்னதாக பட்டம் விடும் விழாவினை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் மற்றும் சிறு குறு தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் ஆகியோர் துவக்கி வைத்தனர்.
பட்டம் விடும் விழாவை முன்னிட்டு ஏராளமான பார்வையாளர்கள் பட்டத்தை காண குவிந்திருந்தனர். கடற்கரை ஓரம் வானில் பறந்த பல வண்ணமயமான பட்டங்கள் பார்வையாளர்கள் மற்றும் குழந்தைகளை பெரிதும் கவர்ந்தது.
2024ஆம் ஆண்டின் இதே திருவனந்தியில் எங்கள் குளோபல் மீடியா பாக்ஸ் என்ற கம்பெனியுடன் இணைந்து சுற்றுலாத்துறை இன்று இந்த நிகழ்வை சர்வதேச காற்றாடி பறக்கவிடும் இந்த திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த விழா கடந்த 2 ஆண்டுகளும் 2022, 2023 நடைபெற்றது. 2022இல் சற்று ஏறக்குறைய ஒரு 150 பட்டங்கள் விட்டு ஆரம்பிக்கப்பட்டது. இன்னைக்கு 250 இந்த காற்றாடிகளை இங்கே பறக்க விட்டுள்ளோம். பட்டங்கள் இல்லை காற்றாடிகளை பறக்க விட்டுள்ளோம். இந்த விழாவில் சற்று ஏறக்குறைய 7 நாடுகள் கலந்து கொண்டுள்ளது. அதாவது இந்தியா, பிரான்ஸ், வியட்நாம், மலேசியா போன்ற ஒரு 7 நாடுகள் கலந்து கொண்டு 250 பட்டம் விடும் பட்டங்களை 45க்கு மேற்பட்ட பட்டம் விடும் வீரர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவை நடத்தி கொண்டு இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் மேனகா ஆர்ட்ஸ் அகாடமி சார்பில் செங்கோட்டையை 3 விதமாக வரையும் கின்னஸ் சாதனை ஓவியப் போட்டி நடைபெற்றது. இதில் 70 மாணவர்கள் சேர்ந்து 37 நிமிடம் 21 நொடியில் ரங்கோலி, கொலாஜ் மற்றும் பெயிண்டிங் என 3 விதத்தில் செங்கோட்டையை தேசிய கொடியுடன் வரைந்து அசைத்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செக்காலை ரோட்டில் பாண்டியன் திரையரங்கு அருகே அரசு மதுபான பார் இயங்கி வருகிறது. இந்த பாரில் கடை திறப்பதற்கு முன்பும் கடை மூடிய பின்பும் கள்ள சந்தையில் மது பாட்டில்கள் விற்பனை செய்வதாக காரைக்குடி டிஎஸ்பி பிரகாஷுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் தனிப்படை காவல்துறையினர் பாரில் சோதனையிட சென்றபோது பாருக்குள் விற்பனை செய்தவர்கள் தப்பி ஓடிவிட்டனர். இதனையடுத்து மேற்கொண்ட சோதனையில் அங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த 141 மது பாட்டில்கள் இருந்தது கண்டறியப்பட்டு அவற்றை பறிமுதல் செய்து தப்பி ஓடிய பார் உரிமையாளரை தேடி வருகின்றனர். புதுக்கோட்டை அருகே உள்ள தெற்கு செட்டியாப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் மாரிக்கண்ணு. இவர் கடந்த 6ஆம் தேதி புதுக்கோட்டையில் இருந்து திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் ஆலயத்திற்கு பாத யாத்திரையாக சென்றபோது இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் தலையில் பலத்த காயம் அடைந்து புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் அவர் மூளை சாவடைந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்ததை அடுத்து மாரிக்கண்ணுவின் மகள்கள் தன் தாயின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய முன்வந்தனர். இதையடுத்து அவருடைய உடல் உறுப்புகள் 6 நபர்களுக்கு தானமாக வழங்கப்பட்டது.
இந்த தகவல் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர்களுக்கு தெரிவிக்கப்பட்டு அவர்களது பரிந்துரையின் பேரில் தமிழக முதல்வர் நிவாரண நிதியாக 3 லட்சம் வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டது. இந்நிலையில் தெற்கு செட்டியாபட்டியில் உள்ள மாரிக்கண்ணுவின் இல்லத்திற்கு நேரடியாக சென்ற சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் மாரிக்கண்ணுவின் மகளிடம் தமிழக முதல்வரின் நிவாரண நிதியான 3 லட்சத்திற்கான காசோலையை வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் அருணா உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர். சிவகங்கை அருகே சக்கந்தையில் முனீஸ்வரர் கோவில் காளையின் 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பில் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, ராமநாதபுரம், திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 14 காளைகளும் அதேபோல் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 126 வீரர்களும் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு விழாக்குழு சார்பில் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி ஏம்பலம் தொகுதி நத்தமேடு பகுதியில் ஆதாரம் இல்லாமல் கல்வி, வேலைவாய்ப்பில் தலித் மக்கள் மாணவர்கள் இடஒதுக்கீடு இல்லாமல் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என கூறி ஆளும் பாஜக NR கூட்டணி அரசை கண்டித்து 5ஆம் கட்டமாக கருப்பு கொடி ஏந்தியும் அம்பேத்கர் படத்துடன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வேல்முருகன், சசிகுமார், சுப்பிரமணி மற்றும் மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். சென்னை வியாசர்பாடி மல்லிப்பூ காலனி பகுதியைச் சேர்ந்தவர் சத்யதாஸ். ஆட்டோ ஓட்டுநரான இவர் கடந்த 2018ஆம் ஆண்டு சியாமலா என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 6 வயதில் பிரீத்திமா, 2 வயதில் பிரீத்திகா என்ற இரு பெண் குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் சியாமலா மூன்றாவதாக கர்ப்பமான நிலையில் இவர்களின் நண்பர்களான கணேஷ் மற்றும் அவரது மனைவி சரண்யா இருவரும் சேர்ந்து சத்யதாசிடம் உங்களுக்கு பிறக்கும் மூன்றாவது குழந்தையை தங்களுக்கு கொடுக்கும்படி கேட்டதோடு அதற்கு 2 லட்சம் பணம் அளித்துள்ளனர். இந்நிலையில் கடந்த 6ஆம் தேதி சியாமலாவுக்கு ஆண் குழந்தை பிறந்த நிலையில் இவர்களும் ஒப்புக்கொண்டதை போன்று குழந்தையை கணேஷ் சரண்யா தம்பதிக்கு விற்றுள்ளனர். இவர்கள் குழந்தையை எடுத்துக்கொண்டு தலைமறைவான நிலையில் தற்போது குழந்தையின் தாய் ஷியாமலா தனது குழந்தை தனக்கு வேண்டும் என கூறி தனது தாயுடன் வந்து வியாசர்பாடி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் குழந்தையை வாங்கி சென்ற கணேஷ் சரண்யா தம்பதியினரை தேடி வருகின்றனர். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட டாஸ்மாக் குடோனிலிருந்து 265க்கும் மேற்பட்ட கடைகளுக்கு மதுபானங்கள் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இந்த குடோன் வளாகத்திலேயே மாவட்ட மேலாளர் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. லாரிகளில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் தொழிலாளர்கள் மதுபான பாட்டில்களை பெட்டி பெட்டியாக ஏற்றி அனுப்புவது வழக்கம். இதனை டாஸ்மாக் ஊழியர்கள் ஆய்வு செய்து அனுப்பப்படுவது வழக்கம். தற்போது திருவள்ளூர் மேற்கு மாவட்ட டாஸ்மாக் மேலாளர் பணி காலியாக இருப்பதால் கிழக்கு மாவட்ட மேலாளர் ரேணுகா பொறுப்பு அதிகாரியாக அதனை நிர்வகித்து வருகிறார். இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் காக்கலூரில் உள்ள டாஸ்மாக் குடோனில் 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மதுபான பாட்டில்கள் காணாமல் போனதாக செய்திகள் வெளியானது.
இதன் எதிரொலியாக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட டாஸ்மாக் மேலாளர் ரேணுகா தலைமையில் அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், வைத்தீஸ்வரன் கோவில், சட்டநாதபுரம், காத்திருப்பு, செம்பத்தனிருப்பு, அல்லிவிளக்கம், புத்தூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வந்த நிலையில் தற்போது பெய்த மழையால் குளிர்ந்த சூழல் உருவாகியுள்ளதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கோவை அரசு மருத்துவமனையில் நள்ளிரவில் பயிற்சி மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஏ.பி. முருகானந்தம் இருப்பிட மருத்துவரிடம் சென்று சம்பவம் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஏ.பி. முருகானந்தம், மருத்துவ மாணவி பாலியல் வழக்கில் இதுவரை 13 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் தற்போது இந்த வழக்கு சிபிஐ விசாரித்து வருகிறது. அதேபோல் முன்தினம் கோவை பயிற்சி மாணவி பாலியல் துன்புறுத்தல் ஆக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள், மறியல் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்ட அரசு மருத்துவமனையில் மருத்துவ மேற்படிப்பு பயிற்சி பெண் மருத்துவரை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்த குற்றவாளிகளை கண்டித்தும் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்து பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க கோரியும் மருத்துவர்கள், பயிற்சி மருத்துவர்கள் கருப்பு பட்டை அணிந்து பணியில் ஈடுபடுகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி செக்கடி தெருவை சேர்ந்தவர்கள் கலைசெல்வம், சோலை விஜய் தம்பதியினர். இவர்களது மகள் ரக்ஷனா கோவில்பட்டி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் ஆரம்ப கல்வியை கோவில்பட்டி நாடார் நடுநிலைப் பள்ளியில் பயின்றபோது தமிழ் எழுத்துக்களையும் ஆங்கில எழுத்துக்களையும் பின்னோக்கி எழுதும் பயிற்சி மேற்கொண்டார். அப்பொழுது அவருடைய பெற்றோர்கள் பின்னோக்கி எழுதும் பயிற்சிக்கு ஊக்குவித்ததால் பின்னோக்கி எழுதும் பயிற்சியே கடந்த 10 ஆண்டுகளாக மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் தற்போது ஆங்கில சொற்கள் மற்றும் தமிழ் சொற்கள் மற்றும் தமிழ் தொடர்களையும் பின்னோக்கி வேகமாக எழுதும் திறன் படைத்துள்ளார். இந்நிலையில் ஈவேஹின் சேவை NGO அமைப்பின் அகில இந்திய தலைவர் கணேஷ்குமார், பொருளாளர் செல்வி, செயற்குழு உறுப்பினர் மணி மற்றும் கோவில்பட்டி லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் சீனிவாசன் ஆகியோர் மாணவியின் திறமையை அறிந்து மாணவியின் இல்லத்திற்கு நேரில் சென்று மாணவியை வாழ்த்தி பாராட்டி பரிசுகளை வழங்கினர். திருப்பூரில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஹான்ஸ் குட்கா போதைப் பொருட்கள் விற்பனை செய்பவர்களை கண்டறிந்து போலீசார் கடும் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் லட்சுமி உத்தரவின் பேரில் காவல்துறையினர் தீவிர தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது புதிய பேருந்து நிலையம் அருகில் NRK புரம் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டதில் ஒரு வீட்டில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் இருப்பதை கண்டுபிடித்தனர்.
இதனைத் தொடர்ந்து புகையிலைப் பொருட்களை பதுக்கி வைத்து கடைகளுக்கு சப்ளை செய்து வந்த சிவன் என்பவரை கைது செய்து அவரிடம் இருந்த 123 கிலோ எடை கொண்ட ஹான்ஸ் குட்கா புகையிலை போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர்.